நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி MUSHROOM சொல்லக்கூடிய காளானை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காளான். இது வந்து பட்டன் காளான். காளான்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் அதிக அளவில் இந்தியாவை பொறுத்தளவில் ஒரு நாலு வகையான கா காளான்கள் தான் உணவாக உண்றாங்க. அதில் சில்டேக்னு ஒரு காளான் இருக்குது. அடுத்து கிரீமினின்னு ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து ஓய்ஸ்டர்ன்ற காளான் நம்ம குடிசை தொழிலாக அதிக அளவில் சிப்பி காளான் வளர்ப்பாங்க, ஓய்ஸ்டர் காளான். அதுக்கடுத்து பட்டன் காளான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது வந்து பட்டன் காளான். இந்தியாவிலேயே அதிக அளவில் தொண்ணூறு விழுக்காடு வரைக்கும் மக்களால் சாப்பிட்றப்படுற காளான் இந்த பட்டன் காளான் தான். இதுக்கு அடுத்தபடியாக ஓய்ஸ்டர்னு சொல்லக்கூடிய சிப்பி காளான் சாப்பிட்றாங்க. இதை தவிர மழை காலங்களில் இயற்கையாகவே விளையக்கூடிய ஒரு சில காளான்களையும் மக்கள் சாப்பிட்றாங்க. அந்த இயற்கையாக விளையிற காளான்களில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் நிறைய விஷக்காளான்களும் இருக்குது. அதனால் எப்பயுமே அந்த காளான் இயற்கையாக வர்ற காளான்களை சாப்பிடும்போது ஜாக்கிரதையாக தெரிஞ்சு தெரிஞ்ச காளான்களை மட்டும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்தியாவில் அதிகமாக உண்ணக்கூடிய பட்டன் காளான். இந்த பட்டன் காளான் வளர்க்குறதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பெரிய கேரி பேக் எடுத்துக்கிறாங்க. அந்த கேரி பேக்கில் பாதி கேரி பேக் வரைக்கும் கோதுமையோட வைக்கல், அந்த கோதுமையோட வைக்கோலை நிரப்பிக்கிறாங்க. நிரப்பி அதோட கொஞ்சம் உரங்களும் சேர்த்து அதோட காளானோட விதைகளை போட்டு ஒரு பதினஞ்சு வா பதினஞ்சு நாள் வரைக்கும் அதை ப்ராசஸில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வைக்கோல் மேலே கம்போஸ் கம்போஸ் மண் அதோட சேர்த்து, அதை கம்போஸ் ஆயில்னு சொல்லுவாங்க. அந்த கம்போஸ் ஆயிலை அந்த வைக்கோலுக்கு மேலே அதை போட்டு அந்த காளானுங்களோட வேர் விடுற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. இந்த காளான்கள் வளர்க்குறதுக்கு ஒரு ஏசி ரூம் மாதிரி வச்சு அந்த ஏசி ரூமில் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி ஆகணும். இந்த காளான்கள் வளர்க்குறதுக்கு குறிப்பிட்ட ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதிக அளவில் பதினேழு டிகிரி டெம்பரேச்சரில் தான் இந்த பட்டன் காளான் நன்றாக வளருது. அதுக்கு அந்த ஏசி ரூமுக்குள்ளே ஒரு தெர்மாமீட்டர் வச்சு எப்பயும் அதை அந்த அதோட வெப்பநிலையை செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருட்டான ரூ ரூம்களில் தான் இந்த காளான்களை வளர்க்குறாங்க. நாம் தினசரி சாப்பிட்ற இந்த காளானில் விட்டமின் டி சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி vitamin C, selenium, iron, vitamin B, vitamin B twelve, அது மட்டும் இல்லாமல் பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு anti diabetic, anti cancer, anti viral, anti ஃபங்கல்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த காளானை ஒரு விட்டமின் டி சத்து அதிகமாக இருக்குது. வெளிநாடுகளில், ஐரோப்பிய தேசங்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இந்த விட்டமின் டி சத்து அதிக அளவில் சூரிய ஒளியிலிருந்து தான் கிடைக்கக்கூடியது. நம்ம உடம்புக்கு அதிக விட்டமின் டி சத்து சூரிய ஒளியிலிருந்து தான் கிடைக்கும். ஐரோப்பிய நாடுகளில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் சூரிய வெளிச்சம் இல்லாதனால சாயந்தர நேரத்தில், காலையில் நேரத்தில் பார்த்திங்கன்னா கடற்கரையில் சன்பாத் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விட்டமின் டிக்கு சப்ளிமெண்ட்டாக இந்த காளான்களை சாப்பிட்றத வழக்கமாக வச்சுருக்காங்க. காளானில் தான் அதிக அளவு விட்டமின் டி சத்து இருக்குது. இப்போ நம்ம வளர்கிற நகர்ப்புற வாழ்க்கையிலும் அதே மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் அடுக்குமாடி குடியிரு குடியிருப்புகளில் இருக்காங்க. சூரிய வெளியில் வெளிச்சம் படாமலே வளர்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தோல் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எலும்புகள் ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, எலும்பு பலவீனம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில் சூரிய ஒளியை சூரிய ஒளி வாங்க முடியாதவர்கள் இந்த காளான்களை உபயோகப்படுத்துறதுனால அந்த விட்டமின் டி சத்து எளிதாக உடம்புக்கு கிடைக்கிறது. நண்பர்களே, காளானை அடிக்கடி சாப்பிட்றனால உடலுக்கு அது பலம் தரக்கூடியது. கெட்ட கொலஸ்ட்ராலை இது கரைத்து வெளியேற்றக்கூடியது. நல்ல கொலஸ்ட்ராலை உடலுக்கு தரக்கூடியது. உயர் இரத்த அழுத்தத்தை இது சமன் செய்யக்கூடியது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. இரத்த சோகையை இது சரி செய்யக்கூடியது.
எலும்புகளை இது பலப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, காளானை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட இஞ்சி துண்டு கொஞ்சம், ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, ஏலக்காய், தேன். காளானோட இஞ்சி துண்டு, ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, ஏலக்காய், தேன் இதெல்லாம் கொஞ்சம் சிறு சிறு அளவு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து காளானோட சேர்த்து மூணு நாள் வரைக்கும் அதை வெயிலில் காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பொடியை தினசரி உணவுக்கு பின் ஒரு கரண்டி சாப்பிட்டுட்டு வரனால வயிற்றுப்புண் அல்சரை இது ஆற்றக்கூடியது, வயிற்று கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது, வயிறு உப்பு சத்தை இது சரி செய்யக்கூடியது, கெட்ட கொழுப்பை இது கரைக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு அதோட சிறு துண்டுகளாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கி அதோட சிறு துண்டுகளாக நறுக்கிய காளானை இட்டு வதக்கி அதோடு வேக வைத்த பச்சை பட்டாணியை சேர்த்து மிளகுத்தூள் உப்பு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால விட்டமின் பி சத்து உடம்புக்கு கிடைக்கும், விட்டமின் பி டுவெல் கிடைக்கும், பி காம்ப்ளெக்ஸ் சத்து உடம்புக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு புரோட்டீன் சப்ளிமெண்ட்னு சொல்லலாம். உடலுக்கு தேவையான புரத சத்தை கொடுக்கக்கூடியது. சிறு குழந்தைகளுக்கு இதை கொடுத்துட்டு வரனால அவங்களோட வளர்ச்சி நன்றாக இருக்கும். விளையாட்டு வீரர்கள் இதை ஒரு புரோட்டீன் சப்ளிமெண்ட்டாக சாப்பிட்டுட்டு வரலாம். நிறையா இதில் புரத சத்து அதிகமாக இருக்குது. இந்த கலவை வந்து கெட்ட கொழுப்பை இதை கரைத்து வெளியேற்றக்கூடியது, உயர் இரத்த அழுத்தத்தை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, காளானை வாங்கிட்டு வந்து ஒரு நாள் முழுதும் வெயிலில் வச்சுருந்துட்டு அடுத்த நாள் உபயோகப்படுத்துறதுனால அதிக விட்டமின் டி சத்து கிடைக்கும். நண்பர்களே, காளான்லேயே நிறைய காளான்கள் வந்து இந்த மழை காலத்தில் கிடைக்கிற காளான்களை விஷ காளான்களும் இருக்கும். அதை பார்த்து வாங்கி சமைக்க வேண்டும். நண்பர்களே, காளானை வாங்கி வெயிலில் நல்லா காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பொடியை டயபெட்டிக் கேங்க்ரின்னு சொல்லுவாங்க, சர்க்கரை நோயால் ஏற்படுற குழிப்புண்களுக்கு இதை போட்டு அந்த காளானோட பொடியை போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் அந்த டயபெட்டிக் கேங்க்ரின் ஆறும். இதே இந்த காளான் பொடியை தேங்காய் எண்ணெயோட கலந்தும் அந்த டயபெட்டிக் கேங்க்ரீனில் போட்டுட்டு வரனால சரியாகும். சாதாரண புண்களுக்கு போட்டுட்டு வரனாலையும் சரியாகும். நண்பர்களே, பென்சிலின் என்ற மருந்து ஒரு வகை காளானிலிருந்து தான் தயாரிக்கப்படுகிறது.
நண்பர்களே, காளானை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இது மலச்சிக்கல் வராமல் தடுக்கக்கூடியது. மலச்சிக்கல் உள்ளவர்கள் அதை சாப்பிட்டு வரனால மலச்சிக்கலிருந்து விடுபடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் கட் ஹெல்த்துன்னு சொல்லக்கூடிய குடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பாக்டீரியாக்கள் இதிலிருந்து கிடைக்கிது. நோய் எதிர்ப்பு சக்தியை இதை அதிகம் கொடுக்கக்கூடியது. இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இதய ஆரோக்கியத்திற்கு தேவையான பொட்டாசியம் சத்து இதில் அதிகமாக இருக்குது. அது வந்து இதய ஆரோக்கியத்திற்கு நல்ல உதவுது. இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்கிறது. மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. அடிக்கடி நீங்கள் காளானை சாப்பிட்டுட்டு வரும்போது மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. அடிக்கடி காளானை சாப்பிட்டுட்டு வரனால புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது. இதில் போலிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிட்டுட்டு வரனால குழந்தையோட கரு வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. இது வந்து ஒரு ஆன்டி ஏஜிங் சொல்லுவாங்க. வயது முதிர்வை தடுக்கக்கூடியது காளான். நண்பர்களே, காளானை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை கரைத்து வெளியேற்றக்கூடியது. இரத்த நாளங்கள் இரத்த நாளங்களில் உள்புறமாக கொழுப்பு க கொழுப்பு படிவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த இரத்த நாளங்களுக்கு உள் உள்ளே ஏற்படுற கொழுப்பை கரைத்து வெளியேற்றக்கூடியது இந்த காளான். நண்பர்களே, காளானை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால மூட்டு வாதத்தை, மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது. ஆண் பெண் இருபாலருக்குமான மலட்டுத்தன்மையை இது போக்கக்கூடியது. பெண்களுக்கு பெண்கள் அடிக்கடி இந்த காளானை உணவாகவோ ஒரு சூப்பாகவோ சாப்பிட்டுட்டு வரனால மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்க உதவுகிறது இந்த காளான். நண்பர்களே, நோயுற்றவர்கள், நோயிலிருந்து மீண்டு வந்தவர்கள் இந்த காளானை சூப்பாவோ காளானை உணவாவோ சாப்பிட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் அவர்களோட உடல் தேறும். நண்பர்களே, காளானோட பச்சை பட்டாணி முட்டைக்கோஸ் சேர்த்து சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால வயிற்று புண்களை அது ஆற்றக்கூடியது, ஆசனவாய் புண்களை அது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, பால் கொடுக்கும் இளம் தாய்மார்கள் காளானை அந்த பால் கொடுக்குற நேரத்தில் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் காளான் பால் சுரப்பை குறைக்கக்கூடியது.